உண்மையிலே எங்களுடைய தொழிலாளர் தினமானது உங்களுக்கு தெரியும். இந்த மாவட்டத்திலே எங்களுடைய தொழிலாளர் என்று சொன்னால் எங்களுடைய மாவட்டங்களிலே கூடுதலாக தொழில் என்று சொன்னால் எங்களுடைய மாவட்டத்திலே வாழ்வாதாரம் தொழில் என்று சொன்னால் அது விவசாயம், மீன்பிடி, மற்றது கால்நடை. இந்த மூன்று துறையிலும் தான் அதிகளவான எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த மீன்பிடி, விவசாயம், கால்நடை, இந்த மூன்றை நம்பிதான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு நிலையிலே இன்றைய நிலையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய இந்த மக்களுடைய அவல நிலை, எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய மீன்பிடித்துறையை சார்ந்தவர்கள், எங்களுடைய மீனவர்கள், எங்களுடைய கால்நடை வைத்தவர்களுடைய அவல நிலையை பற்றி சற்று முன்பு எங்களுடைய பேசிய கவியரங்களே சொல்லப்பட்டது. அத்தோடு எங்களுடைய இந்த இன்றைய நாளிலே எங்களுடைய வாலிபர் முன்னணி மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவங்களுடைய அந்த பிரகடனங்களை வாசிக்கும் பொழுது எங்களுடைய மக்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் நான் பல விடயங்களை இன்று பேச வேண்டும் என்று வந்தாலும் கூட நேரத்தை கருத்தில் எடுத்து பெரிய அளவிலே அதை நான் அந்த என்னுடைய உரையை சுருக்கி சில விடயங்களை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே எங்களுடைய இன்று மாவட்டத்தினுடைய விவசாயிகளை எடுத்தோம் என்று சொன்னால் இந்த மாவட்டம் விவசாயத்துக்கு பெயர் போன ஒரு மாவட்டம். அதில் நெல் பயிற்சி செய்கிற விவசாயிகளை எடுத்தீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே இந்த தொடர்ச்சியா இந்த நாட்டிலே இந்த இனவாதம் பிடிச்ச அரசாங்கங்கள் தொடர்ச்சியா எங்களுடைய நாட்டிலே விவசாயிகள், எங்களுடைய மண்ணிலே விவசாயிகளுக்கு ஆக குறைந்தது எங்களுடைய விவசாயிகள் கேட்ட ஒரே ஒரு விடயம், இந்த போ பெரும் போகம் இல்லாட்டி இடக்கால போகம் செய்யும் பொழுது இந்த போகங்களுடைய தேதியை நீங்கள் தேதியை கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை நீங்கள் மையமாக வைத்துக் கொண்டு அந்த தேதியை அறிவிப்பீர்களாக இருந்தால், ஏனென்று சொன்னால் எங்களுடைய மலையை நம்பி விவசாயம் செய்கிற மக்கள் இல்லாட்டி மட்டக்களப்பு மாவட்டத்தை விவசாயம் செய்கிற மக்கள் முதலாவது ஆரம்பத்திலே வந்து விதைச்சு விட்டுவார்கள். அதுக்குரிய காரணம் காலநிலை. ஆனால் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக புலனறுவு மாவட்டத்துடைய தேதியை குறிவைத்துதான் அந்த கால போகம் ஆரம்பிக்கிறது, அல்லது பெரும் போகம் ஆரம்பிக்கிறது தேதியை குறிக்கிறார்கள். இதனூடாக எங்களுடைய விவசாயிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் உரமானியம் நேரத்துக்கு வராது. உரமானியம் நேரத்துக்கு வந்தாலும் அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே படி மார்க்கெட்டிங் போர்டு படி மார்க்கெட்டிங் போர்டு அதை கொள்வனவு செய்யறதுக்கு முன் வராது. இவ்வாறாக விவசாயிகள் பெரும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிறார். அதே போலதான் இந்த மாவட்டத்திலே இருக்கும் சில அமைச்சர்கள் இந்த விவசாயிகள் இந்த கடந்த நாலு வருடங்களுக்குள்ள இந்த விவசாயிகளை இந்த நிலைக்கு தள்ளினதுக்கும் பெரும் பங்கு அவங்களுக்கு இருக்கின்றது. கோட்டாபய ராஜபக்ச அரசாங்க கால பகுதியிலே இந்த சேதன பசலை என்றதை அறிமுகப்படுத்தி இந்த சேதன பசலை உண்டாக இந்த பிரதேசத்திலே விவசாயத்தை அதிகரிக்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதிலே ஆரம்பித்தது எங்களுடைய விவசாயம் இன்னும் அதிலே இருந்து மீண்டு வரக்கூடிய கூடிய ஒரு கூடிய ஒரு சூழல் இந்த அரசாங்கம் அமைக்கவில்லை. இந்த வருஷம் கூட எங்களுடைய விவசாயிகளை எடுத்தால் எங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து யானை பிரச்சனை ஒரு பக்கத்தால, எங்களுடைய வவுணதீவு பிரதேசத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால், செங்கலடி பிரதேசத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதிகமான யானைகளுடைய தாக்கம் இருக்கின்றது. ஆனால் அவர் ராஜாங்க அமைச்சருடைய முன்மொழிவுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே யானைகளுக்கான சரணாலயம் அமைக்க வேண்டும் என்று சொன்னார். மட்டக்களப்பு மாவட்டத்திலே செங்கலடியை மவுனதீவை இணைத்து ஒரு யானைக்கான சரணாலயம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். கருப்பு சட்டையை போட்டுவார்கள் தான் சொன்னார்.
மாவட்டத்துல யானைகளுக்கு வந்து இந்த இருக்கிற யானைகளுடைய பிரச்சனையால எங்களுக்கு இந்த யானைகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழலை நாங்கள் இருக்கிறோம். அவ்வாறான நிலையிலே யானை சரணாலயம் இந்த மாவட்டத்தை உருவாக்கினால் அயல் மாவட்டங்களில் யானைகள் வந்து தான் போடுவாங்க. விவசாயிகள் தொடர்ந்து இந்த சரியான நேரத்திலே விவசாயிகளுக்கு உரம் இல்லை, சரியான நேரத்திலே விவசாயிகளுக்கு அறுவடை செய்தால் அதை நெல் ஒரு பெடி மார்க்கெட்டிங் போர்டு வாங்குவதில்லை. யானையுடைய தாக்கத்தினால் எங்களுடைய விவசாயியுடைய எங்களுடைய விவசாயம் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. சரி, இப்படியாவது எப்படியாவது நாங்கள் எங்களுடைய விவசாயத்தை முன்னெடுப்போம் என்று சொன்னால் அதிகமான மழை வந்து இந்த போகத்திலே எங்களுடைய விவசாயிகளுக்கு வெள்ளத்தால தாண்டு போய் எங்களுடைய விவசாய நிலங்கள் தாண்டு போனதற்காக பெருமளவான விவசாயம் நட்டப்பட்டார். சரி, இதுக்கு நாங்கள் பாராளுமன்றத்தை பேசி பாராளுமன்றத்தை பேசி நாங்கள் நஷ்டீடு வழங்குறதுக்கு நாங்கள் சில ஏற்பாடுகள் செய்திருந்த பொழுது அந்த நஷ்டீடை அளவீடு செய்வதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்தவர்கள் சரியான அளவீடை செய்யாமல் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் அளவீடு செய்து போயிருந்தார்கள். இதை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசுவதற்கு முன் வந்தால் அயல் மாவட்டத்திலே இருந்து இந்த மாவட்டத்துக்கு தெரிய நியமிக்கப்பட்டிருக்கும் அத்தாவுல்லா என்ற அமைச்சர் இதெல்லாம் முக்கியமான விடயமில்லை, மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்ற நிலை இருக்கின்றது. சரி, நாங்கள் விவசாயிகளை தான் இந்த அரசாங்கம் அழித்துக் கொண்டிருக்கு என்று சொன்னால் நாங்கள் அடுத்து எங்களுடைய மீன்பிடித்துறையை சேர்ந்தவர்களை பார்த்தோம் என்று சொன்னால் மீன்பிடித்துறை எங்களுடைய ட்ரோலர்களை வைத்து வடமாகாணத்திலே இருக்கும் எங்களுடைய மீனவர்களை, யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மீனவர்களை எங்களுடைய ட்ரோலர்களை வைத்து அந்த மீனவருடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக அளித்திருக்கிறார்கள். நான் இந்த விவசாயிகளுக்கு சொன்ன பிரச்சனை மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, அது எங்களுடைய அம்பாறைக்கும் திருவண்ணாமலைக்கும் கிழக்கு மாநிலம் மட்டுமல்ல, எங்களுடைய ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கிலே விவசாயிகள் முகம் கொடுக்கும் பிரச்சனை. ஆனால் மீனவரை எடுத்தீங்க என்று சொன்னால் இந்த ட்ரோலர்களை வைத்து இலங்கையில் இருக்கும் இந்த மீன் மீனவருடைய வளத்தை முழுமையாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எதிராக உரிய அமைச்சர், தமிழ் அமைச்சர் இருக்கிறார். சட்டத்தை எங்களை இலங்கையிலே இயக்கிற சட்டத்தை அமல்படுத்தினாலே எங்களுடைய இந்த தமிழ்நாட்டிலே இருந்து வந்து அத்துமீறி மீன் பிடிக்கும் இந்த மீனவர்களால் எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கும் மீனவர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காணலாம். ஆனால் அமைச்சர் அதுக்கு எந்த அக்கறையும் இல்லாத நிலையில் இருக்கிறார். இரண்டாவது, எங்களுடைய கிழக்கு மாகாணத்தையும் சரி வடமாகாணத்தையும் சரி சட்டவிரோதமான மீன்பிடி அதிகரித்து, நான் திருவண்ணாமலையிலே எங்களுடைய சில இடங்களுக்கு சென்ற நேரத்தில் சொல்லியிருந்தார்கள், டைனமைட் பயன்படுத்துகிறார்கள் கடலுக்குள்ளே. டைனமைட்டை போட்டு அந்த வெடியை வெடித்து மீனை இருக்கிற எல்லா எல்லா சைஸ்லையும் மீன், சின்ன மீன் பெரிய மீன் எல்லா வகையான மீனை டைனமைட் போட்டு வெடிச்சு அதை எடுத்து வரார்கள். எதிர்வரும் சந்ததிகளுக்கு எதிர்வரும் இருபது முப்பது வருஷத்துக்கு மீனவர்களுக்கு மீனே இருக்காத ஒரு சூழல் வரப்போகுது. சரி, டைனமைட் மட்டும் என்று பார்த்தால் டோர்ச் லைட் அடிக்கிறார்கள். பவரான டோர்ச் லைட்டை கடலுள்ளே கொண்டு வச்சு அந்த டார்ச்சை வைத்த மீனர்கள் மீனெல்லாம் கிட்ட வந்தால் அந்த மீனை எடுத்துட்டு போறார்கள். சின்ன மீன் பெரிய மீன் எந்த அளவு இல்லை. இந்த சட்டவிரோதமான தொழிலை ஈடுபடுறது ஒரு பத்து பதினஞ்சு பேர்.
ஆனால் இவர்களுக்கும் இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் தொடர்பு இருக்கா என்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் இந்த இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்கல என்றால் இதுக்கு பின்னாலே இந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க என்ற சந்தேகம் வருகிறது. சரி, கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். சுருக்கு வலை பயன்படுத்தலாம், ஆறு ஏழு கிலோமீட்டர் கடல் கரையில இருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் தள்ளி என்று. ஆனால் இன்று சுருக்கு வலை என்றது எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு கண் வைத்த வலையை வைத்து எங்க மீன் பிடிக்கிறார்கள். எங்களுடைய மீனவர்களை முழுமையாக அழித்து போய் கொண்டிருக்கின்றது. கரவழி தொழிலில் ஈடுபடுறவர்கள் மீனே இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாகாணத்தில் இருந்து இலங்கையிலே பல பிரதேசங்களிலே இருந்து பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் எங்களுடைய மாவட்டங்களிலே வந்து மீன்பிடி வியாபாரத்தில் ஈடுபடுறார்கள். நாங்கள் மட்டக்களப்பிலே இருந்து ஹம்பாந்தோட்டைக்கு போய் மீன் பிடிக்க விடுவாங்களா? நாங்கள் திருகோணமலையிலே இருந்து மாத்தறையிலே போய் மீன் பிடிக்க விடுவாங்களா? புதிதாக சட்டங்களை கொண்டு இந்த பிரதேசங்களில் இருந்து பிரதேசம் விட்டு போய் மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கான முயற்சி இப்ப நடந்து கொண்டிருக்கு. திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கும் எங்களுடைய மீனவர்கள் சொல்றார்கள், வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து எங்களுடைய வளங்கள் எல்லாத்தையும் அள்ளி போட்டு போனால் நாங்கள் என்ன ஐயா செய்தது என்று கேட்கிறார்கள். இதான் இன்றைக்கு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு இருக்கும் அனைத்து மாவட்டத்திலையும் இருக்கும் மீனவருடைய நிலை இதுதான் இன்றைக்கு. சரி, நன்னீர் மீனுக்கு வருவோம். இறால் பண்ணை செய்கிறார்கள், மீன் வளர்ப்பு திட்டம் என்றார்கள். வாகன பிரதேசத்தை அண்மையிலே கூட இறால் வளர்ப்பு என்ற பேர் பேர் பேரிலே தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கு. மாவட்ட அமைப்பு கூட்டத்தில் இதை பற்றி பேசுறதுக்கு முயற்சி எடுத்தால் இல்லை, இது அடுத்த அடுத்த கூட்டத்திலே பேசலாம் என்று சொல்றாங்க. மீன்பிடி என்று சொன்னால் இருக்கிற ஆளுகளை மறித்து தங்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மீன் பிடிக்க விடுறார்கள். மட்டக்களப்புடைய உப்போடை பிரதேசத்தை கூட நாங்கள் இவ்வாறான ஒரு இடத்தை போய் பார்த்திருந்தோம். ஆத்தை மறைத்து மீன் வளர்க்கிறார்கள். ஐந்து பேர் பத்து பேர் தான் செய்கிறார்கள். அவர்கள் ஒரு அரசியல் பின்னணி, ஒரு கட்சியினுடைய பின்னணியிலே செய்கிறார்கள். இதான் இன்றைய மீனவருடைய நிலை. இன்று வடக்கு கிழக்கிலே தொழிலாளர் என்று சொன்னால் விவசாயிகளை அழித்து விட்டார்கள், மீனவர்களை அழித்து விட்டார்கள். அடுத்தது கால்நடை. மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சதலை மட்டுமல்ல, இன்று எங்களுடைய மாவட்டத்தில் பல இடங்களிலே மேய்ச்சதலை இருக்கின்றது. மன்னிக்கவன், எங்களுடைய மாகாணத்திலே எங்களுடைய திருகோணமலை எடுத்தீங்கன்னு சொன்னால் வெறுகல்லை மாவிலாறு மேய்ச்சதரை, தம்பலாவத்தை கடவானை மேய்ச்சதரை, அம்பாரலை வட்டவான் மேய்ச்சதரை, மட்டக்களப்புடைய கார்மலையினுடைய மேய்ச்சதரை, மட்டக்களப்புடைய மயிலத்தமடியினுடைய மேய்ச்சதரை, மட்டக்களப்புடைய எங்களுடைய கிவிதவானுடைய மேய்ச்சதரை, மட்டக்களப்புடைய எங்களுடைய திமுலான குளத்திலே எங்களுடைய மாடு மேய்கிற பிரதேசம், இது அனைத்தும் அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை அதிகரிக்கிற செயல்பாட்டால் இன்று இந்த மாவட்டத்திலே இந்த மாகாணத்திலே மேய்ச்சத்தரை இல்லாத நிலையிலே கால்நடைகள் முழுமையாக கால்நடை அந்த கால்நடை தொழிலை நம்பியிருக்கிற முழுமையாக அழிந்து போறார்கள்.
இன்று இன்று ஒரு கட்சியினுடைய மேதின நிகழ்வு நடக்குது என்று நான் பார்த்திருந்தேன். எங்களுடைய மாவட்டத்தை, எங்களுடைய தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே இங்கே வருகை தந்தவர்கள் கொடுத்தது ஒரு வடையும் வாழைப்பழமும் ஒரு தண்ணி போத்தல். ஒரு வடையும் ஒரு வாழைப்பழமும் ஒரு தண்ணி போத்தலும் தான் கொடுத்தாங்க. அதுவும் எங்களுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொடுத்தாங்க. இன்று ஒரு மேதின நிகழ்வு நடக்குது மட்டக்களப்புல இன்னொரு இடத்துல. மோட்டார் பைக் கொண்டு கொண்டு வந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். மோட்டார் பைக்கு முழுமையாக பெட்ரோல் அடிச்சு கொடுப்பார்கள். மதியத்துக்கு சாப்பாடுக்கு பிரியாணி, இரவு குடிக்கிறதுக்கு என்ன கொடுத்திருப்பாங்க? என்னன்னு தெரியாது, கா போத்துறா அரை போத்துறா புல் போத்துறான்னு தெரியாது. இரவு குடிக்கிறதுக்கு சாராயம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த இந்த கூட்டத்துக்கு இங்கே வருகை தந்த எவருக்குமே ஒரு ரூபா காசு நாங்கள் கொடுக்கவில்லை. அவர்கள் தான் காசு கொடுக்கிறார்கள். எங்களுக்கு எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி மேதின கூட்டத்திலே இன்று எங்களுடைய ஆயிரம் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலதிகமா வந்து எவருக்குமே ஒரு ரூபா செலவழிக்காமல் தான் எங்களுடைய கட்சி இந்த இந்த அளவு மக்கள் திரண்டு வந்தார்கள். எங்களுடைய கூட்டங்களிலே இந்த அளவு மக்கள் ஒரு ரூபாய் செலவழிக்காமல் இந்த அளவு மக்களுடைய வருகை இருக்கின்றால், நாங்களும் செலவு செய்தால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கும் அனைவரை ஒரு இடத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இன்று இருக்கின்றது என்று சொல்ல சொல்ல வேண்டும். ஆனால் சரி, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துதான் கொண்டு போறீங்க. இன்று நான் சொன்ன இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை சம்பந்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு மாதவன பிரதேசத்திலே இருநூற்றுக்கு மேலதிகமான நாட்கள் ஒரே இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்னுடைய பண்ணையாளர்கள். இன்று இந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் அந்த பண்ணையாளர்களை கடந்து தங்களுடைய மேதின நடக்கும் இடத்துக்கு போகும் காரணத்தால் அந்த பண்ணையாளர் ஆர்ப்பாட்டம் இங்கிருக்கும் பலர் அந்த பண்ணையாளருடைய ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருப்பீங்க. அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்துக்கு முன்பாக ஒரு பஸ்ஸை போட்டு, பஸ் என்றால் போலீஸ் பஸ், பஸ்ஸை போட்டு அந்த பண்ணையாளருக்கு ரோட்டை தெரியாத அளவு பண்ணையாளரை மறைத்து, பயம் புள்ளியான் கூட இருந்தா அவருக்கு பண்ணையாளருக்கு முன்னால போக பயம். ரோட்டுக்கு முன்னுக்கு லொரிய போட்டு, அதாவது அந்த ஒரு ஒரு போலீஸ்ல இருக்கிற ஒரு விசாரணை பிரிவு ஒன்று, இந்த பொல்லு, இந்த டியர் கேஸ், கண்ணீர் புகை, மற்றது அந்த தடுப்பு பிரிவு நினைக்கிறேன். ஒரு இருநூறு தடுப்பு பிரிவை கொண்டு அந்த பண்ணையாளர்களை தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை முடக்கி வைத்துதான் தங்களுடைய மேதின நிகழ்வுக்கு இன்றைக்கு போறார்கள். அவர் எதுக்காக ஆர்ப்பாட்டத்தை ஈடுபடுறார்கள்? அவர் இந்த மேய்ச்சந்தரையை இந்த மேய்ச்சந்தரையை ஒரு மேய்ச்சந்தரையாக வர்த்தமானிகளிடம் அறிவிக்க வேண்டும் என்றதுக்காக போராடுறார்கள். தங்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கும் பெரும்பான்மை சமூகத்தை வெளியேற்ற வேண்டும் என்று போராடுறார்கள். தங்களுடைய கால்நடைகளுக்கு கொடுக்கிறதுக்கு புல்லும் இல்லை தண்ணீர் இல்லை என்று போராடுறார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி ஒரு பஸ்ஸை போட்டு காவல்துறையை பயன்படுத்தி பண்ணையாளர்களை மறைத்து தங்களுடைய மேதின நிகழ்வுக்கு போறேன்னு சொன்னால் அந்த மேதின நிகழ்வு எவ்வாறான ஒரு நிகழ்வுன்றது இன்றைய இருக்க அனைவரும் புரிந்து கொள்வார்கள். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து போன இந்த மோட்டார் பைக்ல போன ஒரு சிலர் அந்த அந்த பண்ணையாளர்களுக்கு மூச்செடுக்க இல்லாத அளவுக்கு புகை வரும் அளவுக்கு மோட்டார் சைக்கிளை வைத்து பின் டயரை சுழட்டி அந்த பண்ணையாளர்களுக்கு மூச்செடுக்காத அளவுக்கு அந்த இடத்திலே நடந்து கொண்டுதான் போயிருக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைத்து பெட்ரோலும் கிடைத்து கால் குப்பியும் கிடைத்தால் அப்படித்தான் பண்ணையாளருக்கு மூச்செடுக்க இல்லாத நிலையிலே பண்ணையாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப இன்று எங்களுடைய மேய்ச்சத்தரை இருந்து மூன்றாவது பிரதானமான வாழ்வாதாரம் மீன்பிடி அழித்தாச்சு, விவசாயம் அழித்தாச்சு, கால்நடை இதையும் அழித்தாச்சு. அப்ப இன்று எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் வடக்கு கிழக்கிலே இருக்கும் பிரதானமான வாழ்வாதாரத்தை அனைத்தையும் அழித்து போட்டு இன்று தமிழ் மக்களை எவ்வாறு வாழ வேண்டும் என்று இவர் நினைக்கிறார்கள். மீன்பிடி எடுத்தால் கெரிசின் ஆயில் மண்ணெண்ணெய், மண்ணெண்ணுடைய விலை எப்பயோ குறைத்திருக்கிறார். முன்னூத்தி அறுபது ரூபாய் அமெரிக்கன் டாலர் போன நேரம் இருந்த மண்ணெண்ணெய் விட இப்ப கொஞ்சம் தான் குறையுது. இன்றைக்கு அமெரிக்கன் டாலர் அறுபது ரூபாய்க்கு வந்து இந்த மீனவருக்கு மண்ணெண்ணெய் கொடுக்க வேண்டும் நேற்று இருந்தால் எப்பயோ குறைத்திருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. இன்று காலையிலும் கூட விலை குறைக்கப்பட்ட போது கொஞ்சம் தான் குறைச்சிருக்கிறார். சரி, மீன் பொடியை அழிக்கிறீங்க, விவசாயிகளை அழிக்கிறீங்க, கால்நடை அழிக்கிறீங்க, மிச்சம் இருக்கிற அரசு தொழிலே ஈடுபட்டவர்கள் இன்று எங்களுடைய ஆசிரியர் சங்கத்துடைய பிரதிநிதி பேசினார். இன்றைக்கு எங்களுடைய அபிவிருத்தி தலைவருடைய அபிவிருத்தி அபிவிருத்தி உத்தியோகஸ்தருடைய சங்கம் பேசியிருந்தார்கள். அதை விட பலர் பேச வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் தமிழரசு கட்சி மேடையிலே வந்து பேசினால் பழிவாங்கப்படுவார் என்றதுக்காக எங்களுக்கு பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இன்று டெங்கு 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 டெங்குக்காக அழைக்கப்பட்ட டெங்கு அசிஸ்டன்ட் சொல்லப்பட்டவர் எழுநூறு எழுநூறு நாட்களாக வேலை இல்லாமல் வீதியில் இருக்கிறார்கள். ப்ரொஜெக்ட் அசிஸ்டன்ட் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். அவர்கள் பல வேலைகள் ப்ரொஜெக்ட் அசிஸ்டன்ட் நியமனம் இன்னும் அவர்களை வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இன்று எங்களுடைய கிராம செல்வர் சங்கம் சொல்றார்கள், இந்த மேடையில வந்து எங்களுடைய தொண்டை கிளிய கலைக்கோடும் போல இருக்கு, ஆனா நாங்க வர முடியாது என்றா எங்களை இடமாற்றி விடுவார்கள். இன்று ஹெல்த் அசிஸ்டன்ட் சொல்றார்கள், தங்களுக்கு அங்கு கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் இன்னும் இல்லாமல் இருக்கிற நிலை இருக்குன்னு சொல்றார்கள். இப்படியே சொல்லிட்டு போலாம். இன்று ஆசிரியர்களுக்கு அந்த கொடுக்கிற சம்பளம் வேலைக்கு போயிட்டு வருவதற்கு கூட போதாத நிலை. பெட்ரோல் அடிச்சால் மாத சம்பளம் முடிஞ்சு, டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு போல அந்த சம்பளம் முடிஞ்சு. இதுதான் இன்றைக்கு மீதி இருக்கிற எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம். விவசாயம், மீன்பிடி, கால்நடை, அரசு தொழிலில் ஈடுபட்ட அனைத்தை அழித்த நிலையிலே இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் மேதின நிகழ்வு இருக்கிறோம். நான் கூடுதலாக நேரம் பேசவில்லை, பேச விரும்பவில்லை, பேச விருப்பமான இன்றைக்கு பேசவில்லை. உண்மையிலே நாங்கள் அண்மையிலே இருபத்தி ஏழாம் தேதி தந்தை செல்வாவினுடைய தந்தை செல்வாயினுடைய நாற்பத்தி ஏழாவது ஆண்டு நிகழ்வுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு ஒன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிலே பேசப்பட்ட சில விடயங்கள், தந்தை செல்வா அவர்கள் சொன்ன விடயங்கள், அவர் ரெண்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு விடயங்களை மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறார். தமிழ் மக்களை பாதுகாப்பது என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை நாங்கள் பெறுவதாக இருந்தால் ஒன்று எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், இரண்டாவது எங்களுடைய மண்ணை பாதுகாக்க வேண்டும். இன்று நாங்கள் இன்று தமிழ் மக்கள் எங்களுடைய மண்ணை பாதுகாக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். இன்று எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். காணி அபகரிப்பு அங்கங்கு நடந்து கொண்டிருக்கு. இலுமினேட் ஒரு பக்கத்தால அகழ்வுக்கு அனுமதி வழங்க போறார்கள், ஒரு பக்கத்தால ரால் வழக்கு கொண்டு கொண்டு போறார்கள், ஒரு பக்கத்திலே சிவில் பாதுகாப்பு பிரிவுக்கு முந்திரி நாட்டுறதுக்கு சொல்லி ஒரு பக்கத்தால காணி கொடுக்கிறார்கள். தொல்பொருள் என்ற பேரில் எங்களுடைய காணி அபகரிப்பு நடந்திருக்கு. ஃபாரஸ்டினுடைய செயல்பாட்டை இன்று காணி அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கு. இன்று காலையிலே கூட ஃபாரஸ்ட் பிரதேசத்துக்குள்ள பண்ணையாளர் சென்றதாக சொல்லி ரெண்டு பண்ணையாளரை கைது செய்திருக்கிறார்கள். இவ்வாறு காணி அபகரிப்பு அரசாங்கத்துடைய அனுசரணையூடாக நடந்து கொண்டே இருக்கு. ஒரு பக்கத்தால நாங்கள் காணி இழந்து கொண்டு போறோம், இன்னொரு பக்கத்தால பார்த்தா எங்களுடைய மக்களை நாங்கள் இழந்து கொண்டு போறோம். இன்று எங்களுடைய இளைஞர்களை எவரை பலருக்கு கேட்டால் உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? நான் கனடாவுக்கு போக விரும்புகிறேன், நான் பிரான்சுக்கு போக விரும்புகிறேன், நான் யூகே போக விரும்புகிறேன். இங்கே இருக்கிற சிலர் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள், அவர்களும் இந்த போற பட்டியலில் இருக்கிறார்கள் போல தெரிகிறது. இளைஞர் இன்று வெளியேறுவதுதான் நிலைமையாக இருக்கின்றது. இன்று இளைஞர் வெளிநாடு போற நிலையிலே இருக்கிறார்கள். அவ இவ்வாறான நிலையை நாங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை பெறுவதாக இருந்தால் இந்த மக்களை மண்ணை பாதுகாக்க முடியாவிட்டால் அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வை பெற்று நாங்கள் என்ன செய்ய போறோம் என்ற கேள்வியை நாங்கள் இன்று கேட்க வேண்டும். இந்த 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 இவ்வாறான ஒரு சூழலில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக நாங்கள் தமிழ் மக்கள், அதுவும் தமிழ் மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்கும் தமிழரசு கட்சி மிக முக்கியமான தீர்மானங்களை நாங்கள் எதிர்வரும் காலத்தில் எடுக்க வேண்டும். இந்த எதிர்வரும் காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. சில நேரம் சிலர் சொல்றார்கள் அடுத்த வாரம் பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்று சொல்றார்கள். பாராளுமன்ற தேர்தலோ ஜனாதிபதி தேர்தலோ வருமாக இருந்தால் எங்களுடைய கட்சி சில இறுக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களுடைய சார்பில் எங்களுடைய மண்ணை நாங்கள் பாதுகாக்க என்று சொன்னால் சில தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களை வெளியேறுவது நாங்கள் நிறுத்துவதென்றால் சில இறுக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். இந்த வருடத்திலே நாங்கள் இந்த பிரதானமான தீர்மானங்களை எடுத்தால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களை பாதுகாத்து எங்களுடைய மண்ணை பாதுகாத்து நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வை பெறக்கூடிய வகையில் இருக்கும். இன்று மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் சிலர் கடந்த தேர்தலிலே ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பேர் கிட்டத்தட்ட பல்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்ததனூடாக இன்று ரெண்டு அமைச்சர்மார் வந்திருக்கிறார்கள், ராஜாங்க அமைச்சர்மார். ஆனால் இன்று எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறது என்று சொன்னால் அனைத்து அமைச்சர் பதவியிலும் வடகிழக்கு கிடைக்க வேண்டும். இலங்கையிலே இருக்கிற பத்தொன்பதாவது திருச்சட்டத்தினூடாக முப்பதுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட இந்த கேபினெட் அமைச்சர் பதவியிலே விகிதாசார அடிப்படையிலே பார்த்தால் எத்தனை அமைச்சர் பதவி தமிழருக்கு கிடைக்கலாம்? அமைச்சு பதவியில் மத்திய அரசாங்கத்தை அமைச்சு பதவியில் எடுக்கிறதின் ஊடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீரக்கூடிய தீர்க்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை.
நாங்கள் ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வினூடாகத்தான் நம்முடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம். அரசியல் அதிகாரம் நம்முடைய கையிலே இருந்தால் தான் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம். அரசியல் அதிகாரம் என்று சொன்னால் சாதாரணமாக உதாரணமாக சொல்லுவோம், ஒரு மாகாண சபையாக இருக்கலாம், ஏதோ ஒரு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு கட்டமைப்பாக இருக்கலாம். இந்த கட்டமைப்புக்கு நிச்சயமாக தமிழ் பேசும் தமிழர் தரப்பிலே இருந்து ஒரு கல்வி அமைச்சர், ஒரு சுகாதார அமைச்சர், ஒரு நீர்ப்பாசன அமைச்சர், ஒரு போக்குவரத்துக்கான அமைச்சர், இவ்வாறான சகல துறைகளுக்குமே தமிழ் தரப்பை சேர்ந்த அமைச்சர்கள் வந்தால் மட்டுமே தமிழ் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் ஒட்டுமொத்த வடகிழக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்க்கலாம். இல்லாவிட்டால் ஒரு அமைச்சர் டாக்டர் சிவானந்த அவர்கள் பச்சையாக சொல்லுவோம், மீன்பிடித்துறை அமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கு இவ்வளவு மீனவருக்கு பிரச்சனை இருக்கு, தீர்க்கப்படக்கூடிய சூழல் இல்லை. அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து, இந்த தமிழரசு கட்சியில் இருக்கிற நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் மக்களுக்கு சரியான ஒரு எதிர்வரும் தேர்தலிலே எங்களுடைய மக்களை சரியான பாதையிலே தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய மக்களை சரியான பாதையிலே நாங்கள் கொண்டு செல்லாமல் விட்டால் நாங்கள் எங்களுடைய மக்களையும் இழந்து இன்னும் ஒரு அளவு எங்களுடைய மண்ணை இழந்து விடுவோம். பொறுப்பு கூறல் விடயத்தையும் நாங்கள் மிகவும் கவனமாக நாங்கள் கையாள வேண்டும். இன்று ஈஸ்டர் குண்டுவெடிப்பு வந்ததுக்கு பிறகு ஆயர் கூட மல்கம் ரஞ்சித்தை சொல்றார், சர்வதேச விசாரணை வேண்டும் என்று. நாங்களும் இதோடு சேர்த்து எங்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நீதி கேட்க வேண்டும் என்றது நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பொறுப்பு கூறல் விடயத்தை நாங்கள் செயல்பட வேண்டும். என்றால் இன்று நீதி கேட்டுக் கொண்டிருக்கும் எங்களுடைய மக்கள் வயசு வயசடைந்து வயசு முதிர்ச்சி அடைந்து இறந்து போற நிலை வந்திருக்கு. இன்னும் காலப்போக்கிலே நீதி கேட்கிறது அந்த மக்களுடைய குழந்தைகள் தான் பெறுவார்கள். இதான் இன்றைய தமிழ் மக்களுடைய நிலை. சிலருடனே கேட்கலாம், தமிழரசு கட்சியிலே பல பிரச்சனை இருக்கின்றது, நீங்கள் தமிழரசு கட்சியை எப்படி பேசுகிறீர்கள்? தமிழரசு கட்சியிலே நீதிமன்றம் கூட தடை செய்திருக்கிறது மகாநாடுக்கும் அந்த நிர்வாகங்களுக்கு மட்டும்தான், கட்சியிலே வேறு எந்த தடையும் இல்லை. நாளைக்கு ஒரு தேர்தல் வந்தால் இலங்கை தமிழரசு கட்சி தேர்தலிலே போட்டி போடலாம். இன்று எங்களுடைய தலைவர், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள் முன்னுதாரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறார். பல கூட்டங்கள் நடக்கின்றது. அன்னை பூவதி அம்மாள் நிகழ்வு ஏற்பாடு செய்து மிக பிரமாண்டமாக நடந்தது. இன்று கிளிநொச்சியிலே மாபெரும் ஒரு மேதின நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. திருவண்ணாமலையிலே எங்களுடைய கோதாசன் ஐயா மாவட்ட தலைவர் நாற்பத்தி ஏழாவது தந்தை செல்வாவுடைய நினைவு தினத்தை ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரை எடுத்து ஒரு பிரமாண்டமாக நடத்துறார். நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை மாவட்டங்களுடைய தீர்மானத்தின் அடிப்படையிலே மேதின நிகழ்வு மிக பிரமாண்டமாக இன்று நடத்தியிருக்கிறோம். ஏன் கட்சியை நாங்கள் பலப்படுத்த வேண்டும்? இதில் ஒரு சிலர் நினைக்கலாம், இல்லை கட்சி நீதிமன்றத்தில் இருக்கும்படினால் நாங்கள் கட்சி முழுமையாக முடங்கி போய்விட்டோம். கட்சி முழுமையாக முடங்கி போகவில்லை. கட்சியிலே வழக்கு, கட்சியை சேர்ந்த ஒரு கட்சிக்கு எதிராக வழக்கு போட்டு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனால் அதுக்கண்டு சொல்லி கட்சியிலே எந்த செயல்பாடுக்கும் தடை இல்லை.
நாங்கள் கட்சியிலே இன்று எந்த செயல்பாடும் என்று சொன்னால் நான் சொன்ன விடயங்களை தவிர்த்து, அந்த மாநாடு ஒத்திய விஷயங்களை தவிர்த்து கட்சியில கூட்டங்கள் நடத்தலாம், கட்சி மத்திய குழு கூடலாம், கட்சி அரசியல் குழு கூடலாம், கட்சி தேர்தல்களை முகம் கொடுக்கலாம், எதுவும் செய்யலாம். அவ்வாறான நிலையிலே கட்சியிலே உண்மையான தொண்டர்கள், கட்சியிலே உண்மையான பற்றுள்ளவர்கள் மாவட்டத்துடைய நிலையை கருத்தில் எடுத்து நாங்கள் இவ்வாறான செயல்பாடுகளை தொடர்ந்து எடுக்கிறோம் என்றால் எங்களுடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும். அந்த வகையிலே தான் இன்று இந்த மேதின நிகழ்வும் மிக பிரமாண்டமான ஒரு ஏற்பாடு. நான் நினைக்கிறேன் மிக நீண்ட நாளைக்கு கூட கட்சியிலே நான் நினைக்கிறேன் இவ்வாறாக ஒரு பேரணியிலே ஊர்வலமாக வந்து, அது ஒரு ரூபா, நான் மீண்டும் சொல்றேன், ஒரு ரூபா காசு செலவழிக்காமல் நாங்கள் இவ்வளவு மக்களை திரட்டி எடுத்திருக்கிறோம் சொன்னால் மக்கள் கட்சியை நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் தான் பொறுப்புள்ளவர்களாக இந்த கட்சியிலே இருக்கிற விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டும். சொல்றதின் ஊடாக அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் மூன்று ஆசனங்களை நாங்கள் பெறக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். எங்க ஒரு ரெண்டு பேர் தான் மூன்று சீட் வேணும் என்று கைத்தட்டின போல இருக்கு. மெட்டாக்கள் வேண்டாமா மூன்று சீட்? மூன்று ஆசனங்களை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை அடுத்த முறை தேர்தல் எடுக்க வேண்டும். நிச்சயமாக வரும். மக்கள் பல அதிருப்தியில் இருக்கிறார்கள். எங்களுடைய கடந்த காலத்திலே எதிராக வாக்களித்தவர்கள் மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு சூழலிலே நானும் இன்னும் பல விடயங்கள் நான் வளமையாக ஒரு நாளும் எழுதிட்டு வாரல்ல. இன்றைக்கு நான் எழுதிட்டு வந்த நான் பல விடயங்களை பேச வேண்டும் என்று. ஆனால் இருந்தாலும் கூட நேரத்தை கருத்தில் எடுத்து நான் கூடுதலான நேரம் நான் இதைவிட பேச விரும்பவில்லை. இறுதியாக பெரிய கல்லாறு வட்டார கிளைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு கைத்தட்டி எங்களுடைய பெரிய கல்லாறு கோட்டை கல்லாறு வட்டார கிளைகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். என்றால் இந்த மேதின கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்ல பொழுது நாங்கள் மாவட்டத்திலிருந்து ஒரு சில இடங்களை பற்றி பேசினோம். இல்லை அங்க முடியாது இங்க முடியாது எல்லாம் சொன்னார்கள். நான் சொன்னேன் ஒரே ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, பெரிய கல்லாறு அகிலனுக்கு கோல் எடுப்போம், நிச்சயமாக வருவோம் என்று சொல்லுவார். கோல் எடுத்து நான் சொன்னேன், அகிலன் நான் உங்களை ஸ்பீக்கர் போன்ல போட்டு காய்க்கிறேன், இந்த பெரிய கல்லாத்தை இந்த ஒரு மேதின நிகழ்வு செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன செய்வான் சொல்லுங்க, எப்ப செய்வான் சொல்லுங்க, அவ்வளவுதான் அகிலன் சொன்னாங்க. அதனைத் தொடர்ந்து எங்களுடைய மகளிர் அணி தலைவி மற்றும் எங்களுடைய கோட்டை கல்லாறு வட்டாரத்தை சேர்ந்த ரஞ்சினி அக்கா இவர்கள் இருவரும் இணைந்து இந்த பிரதேசத்திலே கூட்டங்களை நடத்தி, வட்டாரத்தில் கூட்டம் நடத்தி, பிரதேச பிரதேசம் நடத்தி, தொகுதியில கூட்டம் நடத்தி, வட்டாரத்துக்கு மகளிர் அணியை கட்டமைப்பு உருவாக்கி, பிரதேசத்துக்கு மகளிர் அணி இளைஞர் அணி கட்டமைப்பு உருவாக்கி, நான் கடந்த ஒரு மூன்று வாரமாக இரவு பகலாக உழைத்துதான் இன்று இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை கண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உண்மையிலே இந்த பெரிய கல்லாறு கோட்டை கல்லாறு ரெண்டு கிளைகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை கட்சி சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் இதற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏனென்றால் நிச்சயமாக கட்சியின் கட்சியின் மீது இந்த பிரதேசத்திலே எல்லா பிரதேசங்களிலேயும் கூட்டம் நடத்தக்கூடியதாக இருந்தாலும் பல சவாலுக்கு மத்தியில் இந்த இடத்தை நீங்கள் மிக வெற்றியான ஒரு பிரமாண்டமான ஒரு கூட்டத்தை நடத்துகிறீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக நாங்கள், நான், எங்களுடைய கட்சி இந்த நாட்டிலே தொழிலாளர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால், அதுவும் தமிழ் தொழிலாளர்கள் தமிழர்கள் இந்த நாட்டை தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அடைவதின் ஊடாகத்தான் நாங்கள் அந்த ஒரு ஒரு நிச்சயமாக நாங்கள் தலை நிமிர்ந்து இந்த நாட்டிலே வாழலாம். அந்த ஒரு கௌரவமான ஒரு தீர்வை அடைவதற்கு தமிழரசு கட்சி எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்து வருஷங்களாக உழைத்தது போல எதிர்வரும் வருடங்களிலும் எதிர்வரும் காலங்களில் உழைக்கும் என்ற செய்தியை சொல்லி இந்த நிகழ்வுக்கு வரை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, பொறுமையாக உரையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.